வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நாம் ஆட்டுக்குடல் கறி வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, எந்த ஆர்டிஃபிஷியல் எதுவுமே சேர்க்காம வீட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக ரோட்டு கடை ஸ்டைலில் ஆட்டுக்குடல் கறி வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு ஆட்டுக்குடலை வந்து இந்த மாதிரி வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி இது மாதிரி நீங்கள் வாங்கின பிறகு இப்போ ஒரு வாணலை அகலமான பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கொதித்த பிறகு இந்த ஆட்டுக்குடலை சேர்த்து கொஞ்சம் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இதில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியில் வரும். அது மாதிரி வரும்போது உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. அது மாதிரி அழுக்கெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். இப்போ இந்த இந்த சிறுகுடல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டியூப்ஸ் எல்லாம் இப்போ காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தான் நான் போட்டு வேக வச்சுருக்கேன். அது வந்து அந்த டியூப்பில் உள்ள அழுக்கெல்லாம் இந்த மாதிரி வெந்து வரும்போது வெந்துடும். நம்ம க்ளீன் பண்ணும்போது அப்படி கையால் நல்லா பிசைஞ்சு அழுத்தம் கொடுத்து கழுவும்போது இந்த ரெண்டு சைடும் அதில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, அந்த அந்த சின்ன சிறுகுடல்னு சொல்லுவாங்களா, அந்த பைப்பை அப்படி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு க்ளீனாக ஓட்டை அப்படியே க்ளீனாக அந்த பக்கம் தெரியும் பாருங்கள். அந்த மாதிரி எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த பைப்பை நல்லா கையால் கச பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவும்போது ஒரு ஆறு தடவை கழுவுங்க நல்லா க்ளீனாக. எல்லாமே இந்த பக்கமாக அந்த பக்கம் உள்ள எல்லா டஸ்ட்லாம் வெளியில் வந்துடும், க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி இந்த இந்த குடல் அந்த தோல் பாருங்கள், இந்த மாதிரி மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நல்லா தேய்ச்சி அந்த மேலே உள்ளதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா க்ளீன் பண்ணி தான் கொடுத்தாங்க. நம்ம தேய்ச்சி கழுவும்போது சுத்தமாக வெள்ளையாயிடும். இது வந்து நுரையீரல் சொல்லுவாங்க. இந்த நுரையீரலையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் கட்டாயமாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்மெல்லே இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நம்ம கூட குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ண எல்லாத்தையுமே இதை சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நான் இதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்து நம்ம குக்கரை மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இருபது விசில் விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு பத்து விசில் விடுறவங்களா இருந்தால் பதினஞ்சு விசில் விட்டுக்குங்க. நான் வந்து ஒரு இருபது விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு எல்லாத்தையுமே லேசாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. வறுத்து இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை பொடி பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு வாணலை வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குங்க.
சோம்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துங்க. இது சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வர வதக்கிக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக முழு பல் பூண்டை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் எதுவும் சேர்க்காம இந்த டேஸ்ட்டை இந்த சின்ன வெங்காயம் தக்காளி இதுலேயே நம்ம அந்த டேஸ்ட்டை கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தக்காளி போட்டுக்கங்க போதும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக தக்காளி போட்டிங்கன்னா ஒரு புளிப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு தக்காளி போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நமக்கு க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இந்த குடலில் நான் பாதி அளவு தான் நான் செய்கிறேன். மிச்சத்தை நான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். அதனால் இதை வந்து வறுவலுக்காக பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்களும் பா இது மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ மொத்தமாக ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அப்புறம் பொடி பண்ணி வச்சுக்கிற நம்ம இப்போ வறுத்து அரைச்ச பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த பொடி வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்துக்கிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்குங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அதிகமாக தேங்காய் சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமம். அது கூட இப்போவே கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்ல ஸ்மெல்லே இல்லாமல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சு வேக விடுவோம். இந்த மசாலாலாம் சேரட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சுக்கலாம். இந்த மசாலா சேர்ந்து வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சி. மசாலா சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இது மாதிரி பதத்தில் வேணும்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். இல்லை ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருக்கலாம். நான் கொஞ்சம் ட்ரையாக தான் எடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அடுப்பில் வச்சிருந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம ட்ரை ஆன பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்படி தான் உங்களுக்கு ரோட்டு கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்ற ஆட்டுக்குடல் கறி வறுவல் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்றைக்கி அதே மாதிரி நம்ம அதே சுவையில் செஞ்சுருக்கோம். இந்த முழு பல் பூண்டோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குடல் கறி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த க்ளீனிங் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான குடல் கறி வறுவல் இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு, ரொம்ப ரொம்ப சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.